ஹாய் கைஸ், நாங்கள் vidhuran and hello viewers. இன்னைக்கு திருமந்திரத்தோட 35வது சாங்கை பார்க்கலாம். முதல்ல நான் பாடலை பாடி காமிச்சிடுறேன். பிதற்றொழியான் பெரியான் அரியானை, பிதற்றொழியான் பிறவா உருவானை, பிதற்றொழியேன் எங்கள் பேர் நந்தி தன்னை, பிதற்றொழியான் பெருமை துவன்றானே. இது திருமந்திர பாடல். ஓகேவா? இந்த பாடலோடைய பொருள் என்ன அப்படின்னா, பிதற்றொழியேன், அதாவது திருமூலர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து எந்த உளறலும் உளறலை, நான் வந்து தெளிவாக தான் சொல்றேன். நான் வந்து பாடக்கூடிய ஒருவர் யாருன்னா அவர் தான் வந்து இந்த தவங்களுக்கெல்லாம் சிறந்த ஒருவர், தவங்கள்லாம் போய் அதனுடைய பலன்கள்லாம் அனுபவிக்கக்கூடிய ஒருவர், பிறப்பு இறப்புங்கிற ஒரு விஷயம் இல்லாதவர். ஆனால் மனிதர்களுக்காக மட்டும் இல்லாமல் பல உயிர்களுக்காகவும் பிறப்பெடுத்து நல்லதுக்காக, நல்லதை நிலைநாட்டுறதுக்காக பிறப்பெடுத்து காக்கக்கூடிய ஒருவர், நம்ம எல்லாத்துக்கும் பேர் நந்தி வடிவா வந்து இருக்கக்கூடிய ஒருவர், அவர் தான் சிவன் அப்படிங்கிறத இந்த பாடல் வரிகள் மூலியமா நான் அவர் வந்து சொல்றதா நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இதோடைய சயின்டிஃபிக் இன்டர்பிரிட்டேஷன் என்ன, நான் இதுல இருந்து சயின்டிஃபிக்காக ஆராய்ச்சி பண்ணி சொல்ற விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். So without wasting the further time, let's get started. பார்த்தீங்கன்னா இந்த பிதற்றொழியான் அப்படின்னு இருக்குல்ல, அதாவது நான் வந்து உளரலை, ப்ராப்பராக தான் இருக்கேன் அப்படிங்கிற ஒரு டேர்ம் இருக்கு இல்லையா? இது வந்து எப்படி நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, அப்போ திருமூலர் வந்து எந்த மாதிரியான ஒரு ஸ்டேட்ல இருக்கிறாரு அப்படின்னா, தான் உளரலைன்னு சொல்றாரு அப்படின்னா எல்லாத்துக்கும் காரணம் பிரெயின் தானே. இப்போ நம்ம வந்து தெளிவாக சில விஷயங்கள் பேசுகிறோம், ஆனால் மனநல பாதிக்கப்பட்டவங்க அதை வந்து சரியா ஒரு விஷயத்த புரிஞ்சுக்க மாட்டாங்க, பேச மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க. அதுக்கான காரணம் என்னன்னா, இந்த நியூரல் நெட்ஒர்க், நம்ம பிரெயின்ல இருக்கக்கூடிய நெட்ஒர்க்ல வந்து சில ப்ராப்ளம் ஏற்பட்டதுனால அவங்க ஒரு மாதிரி நம்ம ஒரு மாதிரி இருக்கும், ஒரு நார்மல் லைஃப்பை வாழ முடியாமல் இருக்காங்க இல்லையா? அந்த மாதிரி தான் நமக்குள்ளேயும் சில ஸ்டேட்ஸ் இருக்குது. நம்ம வந்து சில நேரங்களில் அப்படியே மூட் அப்செட்டாக இருக்கிறப்போ ஏதோ ஒன்று சிந்திச்சுக்கிட்டே அப்படி சோகமாக சுத்திக்கிட்டே இருப்போம். அண்ட் இதே ஒரு ஹாப்பியான மூட்ல ஒரு ஸ்டேட் சுத்திக்கிட்டே இருப்போம். எல்லாத்துக்கும் காரணம் மனிதனுடைய மூளை தான். ஸோ அதனால தான் இந்த மூளையை பற்றி மட்டுமே நான் ஆராய்ச்சி பண்ணி நியூரோ சயின்ஸோட இந்த திருமந்திரத்தை லிங்க் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ முதல் வரியில அவர் வந்து பிதற்றொழியான்ங்கிறப்போ அப்போ அவர் வளரலை, அவர் ப்ராப்பராக ஃபோக்கஸ்டாக இருக்கிறாருன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். நம்ம வந்து வளர்றதுக்கு காரணம், வளர்றது இந்த சென்ஸ், நம்ம வந்து சில சமயம் வந்து ஒரு கவனமே இல்லாம அப்படியே ரேண்டமா சுத்திக்கிட்டு இருப்போம்ல, ஏதோ ஒரு எண்ணங்கள் ஓடிட்டே இருக்கும். அது வந்து ஃபியூச்சர்ல நம்ம இருப்போம் சில சமயம் எண்ணங்கள்ல, இல்லை பாஸ்ட்ல நடந்த விஷயங்கள் நினைச்சிட்டு இருப்போம். அந்த மாதிரி சுத்திக்கிட்டே தான் இருப்போம். ஒரு ப்ரெசென்ட்ல நம்ம தாட்ஸ் வந்து இருக்கவே இருக்காது. ப்ரெசென்ட் தாட்ஸ் வந்து இல்லாமலும் ஒரு ஸ்டேட் நம்மளுக்கு இப்போ கிடைக்கிறதே ரேர் இல்லையா? தூக்கத்துல, ஆழ்ந்த தூக்கத்துல மட்டும்தான் அந்த கனவே இல்லாம அந்த ஒரு எந்த எண்ணங்களும் இல்லாம இருக்கிற ஒரு ஸ்டேஜா இருக்கு. மற்ற எல்லா ஸ்டேட்லயும் நம்ம ஏதோ ஒன்று யோசிச்சுக்கிட்டே தான் இருக்கும், ஓடிக்கிட்டே தான் இருக்குது. நம்ம இதெல்லாம் யோசிக்கணுமா அப்படிங்கிற மாதிரிலாம் கூட சிலருக்கு தோணும், அப்படி இருக்கும் இல்லையா? இது காரணம் என்னன்னா, நம்ம பிரெயின்ல வந்து நாய்ஸ் நியூரல் நெட்ஒர்க்னு சொல்லி ஒரு நெட்ஒர்க் இருக்கு. அதாவது இந்த டிஃபால்ட் மோட் நெட்ஒர்க் மாதிரி தான். இது என்ன பண்ணும் அப்படின்னா, நம்மளை முன்னிறுத்தி நம்மளை பத்தியே சிந்திக்க வைக்கும், இல்லை நம்மளை சார்ந்தவங்களை பத்தி சிந்திக்க வைக்கும். அது வந்து கடந்த காலத்துலயும் எதிர்காலத்துக்கும் போய் அப்படியே சுத்திக்கிட்டே கிடக்கும். நிகழ்காலத்துல அந்த இருக்கவே இருக்க கூடாது. ஏன்னா அந்த நியூரல் நெட்ஒர்க் ஃபயரிங் ஆகிட்டே இருக்கும். அண்ட் நம்ம அதை ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி வச்சிருக்கிறதுனால நம்மளும் அதே தான் திருப்பி திருப்பி ரிப்பீட்டடாக பண்ணிக்கிட்டே இருப்போம்.
ஏன்னா அது ஒரு லூப் மாதிரி மாறிடும், ஒரு போதை மாதிரி நம்ம அதுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்க வச்சுட்டு இருக்கோம். இப்போ கூட நம்ம நார்மல் லைஃபா நானும் வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்கிறப்ப ஏதோ ஒன்று யோசிச்சுக்கிட்டே தான் இருப்போம். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமா அதை தாண்டி வெளியில வர முடியும். அதுக்குன்னு ஒரு பிளாஸ்டிசிட்டி இருக்கு, நியூரோ பிளாஸ்டிசிட்டி. அதாவது புதுசாக ஒரு நியூரானா புதுசாக ஒரு விஷயம் நம்ம கத்துக்கிறப்ப அது க்ரோ ஆக ஆரம்பிக்கும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அதுலேருந்து வெளியில வந்து இந்த பக்கம் திரும்பினோம்னா அது நம்ம க்ரோ ஆக ஆரம்பிச்சு நம்ம அந்த பக்கம் கொண்டு போயிடும். எப்படி எந்த எண்ணங்களும் இல்லாத ஒரு ஸ்டேட்டை கொண்டு போகும். ஸோ அவர் பிதற்றுலியான்ங்கிறப்போ he is focused அப்படின்னா டிஃபால்ட் மோட் நெட்வொர்க் ஆக்டிவிட்டி கம்மியாக இருக்குது, நாய்ஸ் நியூரல் நெட்வொர்க் ஆக்டிவிட்டி கம்மியாக இருக்குது. அதுக்கு பதிலாக அவருக்கு என்னென்ன நெட்ஒர்க்லாம் வந்து ஆக்டிவாக இருக்குது அப்படின்னா கொஹிரண்ட், அதாவது கொஹிரண்ட் ஸ்டேட்னு சொல்லுவாங்க, ரொம்ப ஆர்கனைஸ்டு நியூரல் நெட்ஒர்க்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த ப்ரீஃப்ரான்டல் கார்டெக்ஸ் இருக்குல்ல, இதுதான் வந்து மனிதனை வந்து இன்டெலிஜென்ட்டாக யோசிக்க வைக்கிறது, ஃபோக்கஸ்டாக இருக்கிறது, தெளிவான சிந்தனைகளை கொடுக்கறது, பதில்கள் கொடுக்கறதெல்லாம் இந்த ப்ரீஃபால்ட் மோட் நெட்ஒர்க்குங்கிற இங்கே ஒரு ஏரியா இருக்கும், அதுதான். ஸோ இது ஆக்டிவாக இருக்குது அப்படின்னா டிஃபால்ட் மோட் நெட்ஒர்க், அதாவது இந்த எமோஷனலாக லிங்க் பண்ணி நம்மளை நாமளே முன்னிறுத்தி சிந்திக்கக்கூடிய சிந்தனைகள் கொஞ்சம் கம்மியாகும். நம்ம இந்த சில சமயம்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இன்டெலிஜென்ட்டாக நம்மளே யோசிப்போம், பாரு இதெல்லாம் நம்ம யோசிச்சிருக்கோமா அப்படின்னு தோணும் எப்பயாவது. அப்போல்லாம் அது அப்பப்போ ஆக்டிவேட் ஆகும். ஆனால் அது எப்பயுமே ஆக்டிவேட்டாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட்ல தான் திருமூலர் இருக்கிறாரு அப்படிங்கிறத அவர் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாரு. அதுதான் பிதற்றொழியான். பெரியான் அரியானை அப்படின்னா என்ன அப்படின்னா, அவர் வந்து இதை நான் வந்து எப்படி நியூரோ சயின்ஸோட லிங்க் பண்ணலாம் அப்படின்னா, பெரியான் அரியானை, நம்ம வந்து இந்த கான்சியஸ்னஸ்ன்னு நம்ம சொன்னோமா, சிவன் அப்படிங்கிற ஒருத்தரை கான்சியஸ்னஸோட நான் எடுத்துக்கிட்டேன். கான்சியஸ்னஸ் அப்படின்னா உணர்வுகள்னு அர்த்தம். இப்போ இந்த மனிதர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, மனிதர்கள் மட்டும் கிடையாது, நீங்க உயிரினங்கள் எல்லா விஷயத்தையும் கவனிச்சு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு உணர்வுகள், அது வந்து உணரக்கூடிய ஒரு தன்மை எல்லாத்துக்குமே இருக்குது இல்லையா? ஆனா இந்த கான்சியஸ்னஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து மூளைனாலதான், இந்த நர்வஸ் சிஸ்டம்னாலதான் நம்மளால உணர முடியுது. ஆனா ப்ராப்பரா ஒரு இப்போ நம்ம இன்டெலிஜென்ட்டா திங்க் பண்றதுக்கு காரணம் ப்ரீஃப்ரண்டல் கார்டெக்ஸ், எமோஷனலா இருக்கிறதுக்கு காரணம் அமிக்டிலா அப்படின்னு ஒவ்வொரு பார்ட்டை நம்ம சொல்றோம்ல, அந்த மாதிரி நம்ம கான்சியஸ்னஸ் அந்த உணர்வுகளை உணர்த்துறதுக்கு ஒரு பார்ட் இருக்கா அப்படின்னு சொல்லி தேடி பார்த்தோம்னா பிரெயின்ல அது கிடையாது. அது வந்து எந்த பார்ட் அப்படிங்கறத நம்மளால தெரிஞ்சுக்க முடியாது. ஒவ்வொரு நியூரான்ஸ் இருக்கு, நியூரல் நெட்ஒர்க்ஸ்ன்னு சொல்லுவாங்க. கச்ச மச்ச கச்ச மச்சன்னு கிட்டத்தட்ட 100 பில்லியன் நியூரான்ஸுக்கு மேல நம்ம பிரெயின்குள்ள இருக்கு. எல்லாமே எலக்ட்ரிக்கல் ஆக்டிவிட்டியில ஃபயர் ஆகிட்டு இருக்குதான். ஒரு லா ஒன்று இருக்கு, ஹெப்பியன் பிரின்சிபல்னு சொல்லி. அதாவது ஒரே டைமிங்ல ஃபயர் ஆகக்கூடிய நியூரான்ஸ்லாம் ஒன்னா ஒயர் ஆகி ஒன்னா ஒர்க் பண்ணும். ஸோ இப்போ அந்த அந்த ஒரு நெட்ஒர்க் எல்லாம் ஒன்னா ஃபயர் ஆகிறப்போ அதுக்கு உண்டான ஆக்ஷன்ஸ் நடக்கும். இப்போ நான் பேசிட்டு இருக்கப்போ புரோகாஸ் ஏரியா அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் இருக்கக்கூடிய நெட்ஒர்க்ஸ் ஃபயர் ஆகிக்கிட்டே இருக்கும். அதுதான் வந்து நான் என்னோட இன்ஃபர்மேஷனை ப்ராசஸ் பண்ணி வார்த்தைகள் மூலியமா வெளியில வந்துகிட்டு இருக்க விஷயங்களா இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ஆக்ஷன்ஸ் பண்றப்போ ஒவ்வொரு நியூரான், ஒவ்வொரு செட் ஆஃப் நியூரல் நெட்ஒர்க் வந்து ஃபயரிங் ஆகிட்டே இருக்கும். ஆனால் கான்சியஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்த மட்டும் எது பண்ணுது அப்படிங்கிறது நம்மளால புரிஞ்சுக்கவே முடியறது இல்லை. அது வந்து நியூரோ சயின்ஸ்ல ஒரு இன்னமும் அது வந்து ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கு. கான்சியஸ் அப்படிங்கிறது மனிதனுக்கு உட்பட்ட ஒண்ணா, அதாவது மனிதன் உடம்புக்குள்ள இருக்க ஏதோ ஒரு பார்ட்னால தான் நடக்குதா, இல்லை அது வந்து யூனிவர்ஸுக்கு சொந்தமானதா அப்படிங்கிறது. ஏன்னா நம்ம வந்து ஆழ்ந்த தூக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா யாராவது நம்ம தொட்டா கூட நமக்கு தெரியாது. ஆனா இப்போ என்ன யாராவது தொட்டா தெரியும்ல, அந்த தூக்கத்துல நமக்கு உணர்வே இல்லாம போகுது. அப்ப பிரெயினோட ஆக்டிவிட்டியும் கொஞ்சம் கம்மியாயிடுது. அப்போ வந்து இந்த கான்சியஸ்னஸ் வந்து இந்த யூனிவர்ஸுக்கு சொந்தமானதா இருந்தா இது வந்து ஒரு சேட்டலைட் மாதிரி வந்து அந்த உணர்வுகளை எடுத்து நம்மளுக்கு வந்து கொடுக்குதோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு தியரிஸ் கூட முன்னிறுத்தி நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அதை ப்ரூவ் பண்ணல. இது வந்து ஒரு கேள்விக்குறியாவே தான் இருக்கு. அதான் பிறவா பெரியா அரியானை, அதை பத்தின ஒரு கான்சியஸை பத்தின ஒரு அறிதலே இல்லாம இருக்கக்கூடிய ஒருவரை பத்தி தான் நான் தெளிவா பேசுறேன் அப்படிங்கிறத திருமூலர் சொல்றாரு. அடுத்த வரி பாத்தீங்கன்னா பிதற்றொழியான் பிறவா உருவானை அப்படின்னா என்ன? பிறவா உருவானை அப்படின்னா இன்னும் நம்ம வந்து இந்த கான்சியஸ்னஸுக்கு ஒரு லா அப்படிங்கிற ஒண்ண நம்ம இன்னும் ரெடி பண்ணவே இல்லை. இந்த கான்சியஸ்னஸ் அப்படிங்கிற ஒண்ணுதான், இந்த உணர்வுகள் அப்படிங்கிற ஒண்ணுதான் நம்மளை உணர வைக்கிறதுக்கு காரணமா இருக்கு. அந்த உணர்வுகளை கொடுக்கக்கூடிய ஒரு ஆர்கன் எது அப்படிங்கறத நம்ம பிரெயின்ல எந்த பார்ட்டுங்கிறத நம்மளால டிசைட் பண்ண முடியல. அது வந்து இந்த யூனிவர்ஸுக்கு சொந்தமானதா, இல்ல ஹியூமன்ஸுக்கு சொந்தமானதா, இல்ல அது எப்படி உருவானது முதல்ல, இப்படிங்கிற பல கேள்விகள் இருக்கு இல்லையா? ஸோ அந்த ஒரு லா, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு லாவை பத்தி நம்மளுக்கு தெரியல. பிறவா உருவானை, அதை பத்தின ஒரு லா இன்னும் பிறக்கல அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பத்தி அவர் சொல்றாரு. பிறவா உருவானை, அவர் அந்த பிறவா உருவாது, அதாவது அந்த ஒரு லாவை பத்தி தான் அவர் சொல்லிட்டு இருக்காரு. நம்மளுக்கு இன்னும் அந்த லாவை இப்போ வரைக்கும் தெரியல. நம்மளுக்கு ஆக்சுவலி கான்சியஸ்னஸ் என்ன அப்படிங்கிறது இன்னும் நமக்கு தெரியல. ஆனா அவர் சொல்றது என்னன்னா, நான் உளராம நான் கரெக்டாக தான் சொல்றேன், அது என்னன்னு எனக்கு தெரியும் அப்படிங்கறத அவர் சொல்றாரா நான் புரிஞ்சுக்கிட்டேன் Neuroscience பார்வையில. பிதற்றொழியான் பிறவா உருவானை, பிதற்றொழி ஏன் எங்கள் பேர் நந்தி தன்னை அப்படின்னா என்னன்னா, இது வந்து ஆனந்த நிலையை மீன் பண்றது. அப்படின்னா நம்ம ஹியூமன்ஸை பார்த்து பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள் தான். சில நேரங்களில் நம்ம வந்து சோகமா இருப்போம், சில நேரங்களில் ரொம்ப ஹாப்பியா இருப்போம். இதுக்கு என்ன காரணம்னா ஹார்மோன் இம்பேலன்ஸ்னால தான். சிரோட்டோனின் அப்படின்னு சொல்லி ஒரு ஹார்மோன் இருக்கு. இது என்ன பண்ணும்னா நம்மளை பேலன்ஸ்டா வச்சுக்கும். நம்ம மூளையை நல்லா தூங்கி எந்திரிக்கிறோம் அப்படின்னா ஹியூமன்ஸுக்கு ஒரு 7ல இருந்து 8 மணி நேரம் வரைக்கும் தூங்கணும். அப்படி தூங்கினா இந்த ஹார்மோன் ரிலீஸ் ஆகும். அது ரிலீஸ் ஆனால் தூக்கமே வரும் ஒரு பக்கம். அண்ட் அது வந்து என்ன பண்ண மற்ற ஹார்மோன்ஸை ஸ்டேபிளா நிற்க வச்சு நம்மளை வந்து ஒரு ஒரு அளவோட நிற்க வச்சுக்கும், ஒரு ஸ்டேபிளா இருக்க வச்சுக்கும். நம்மளால எல்லா எமோஷன்ஸையும் ஸ்டேபிளாவே வச்சுக்கும். அது வந்து அன்ஸ்டேபிளா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு வந்து சோகமாக ஆரம்பிப்போம், மோட்டிவேஷன் இல்லாம போகும், ஒரு சோகமாகவே சுத்திக்கிட்டு இருப்போம் அந்த ஹார்மோன் லெவல் கம்மியாயிருச்சு அப்படின்னா. ஸோ அது ஒரு பேலன்ஸ்டா மூடை மெயின்டைன் பண்றதுக்கு சிரோட்டோனின் ஹார்மோன் தேவைப்படுது. நம்ம ஹாப்பியா இருக்கிறதுக்கு காரணம் டொபமைன் அண்ட் எண்டோஃப்ரின் அப்படின்னு சொல்லி ஒரு ஹார்மோன்ஸோடைய காம்பினேஷன்ஸ் தான். அதுதான் நம்ம வந்து ரொம்ப ஹாப்பியா ஏதாவது ஒரு விஷயம் பண்றப்ப நம்ம அடைஞ்ச ஒரு வெற்றியை வந்து இன்னும் கொண்டாட்டமா கொண்டாடுறதுக்கு அது காரணம் அந்த ஹார்மோன்ஸ் தான். ஸோ இந்த ரெண்டு ஹார்மோன்ஸோடைய, அதாவது டொபமைன் எண்டோஃப்ரினோடைய காம்பினேஷனாக இருக்கட்டும், சிரோட்டோனின் ஹெல்ப்பாக இருக்கட்டும், இதெல்லாம் சேர்ந்து தான் நம்மளுடைய ஹார்மோன் லெவலை மெயின்டைன் பண்ணுது. இதெல்லாம் எப்போ பேலன்ஸ்டாக இருக்குதோ அப்போ நம்மளால அந்த ஒரு பேர் நந்தி நிலையை அடைய முடியும், அதாவது அந்த ஒரு பெரிய ஆனந்த நிலையை வந்து அடைய முடியும் அப்படிங்கிறது அவர் சொல்றதா நான் Neuroscience ல ஆராய்ச்சி பண்ணி எடுத்து புரிஞ்சுக்கிட்டேன். என் பார்வையில பார்த்தப்போ ஆமா, இந்த ஹார்மோன்ஸ்லாம் கரெக்டாக இருந்தால் நம்மளால அந்த ஒரு பேலன்ஸ்டான ஸ்டேட்ல இருக்க முடியும்ல, அந்த பேலன்ஸ் ஸ்டேட் இருந்தாலே போதுமே, அதுவே நம்மளுக்கு ஒரு ஆனந்த நிலை தானே அப்படிங்கிற மாதிரி நான் சயின்டிஃபிக்கலாக அதுல இருந்து எடுத்தேன். நம் பிதற்றொழியான் எங்கள் பேர் நந்தி தன்னை பிதற்றொழியான் பெருமை துவன்றானே அப்படின்னா என்ன அப்படின்னா பெருமைப்படுறது. அதாவது இந்த சிவபெருமான அடைஞ்சா நம்ம அடையக்கூடிய அந்த பேர் நந்தி அடையிறோம் இல்லையா, அதை தான் சொல்றாங்க. பெருமைத்துவன்னா சிவனை பத்தி அவர் பிதற்றொழியான் பெருமைத்துவன் ரானே அப்படின்னா இப்ப இந்த எல்லா ஸ்டேட்டும், அதாவது நான் உளரல, நான் எனக்குள்ள இருக்கக்கூடிய நியூரல் நெட்ஒர்க்ஸ் எல்லாம் ஆர்கனைஸ் நெட்ஒர்க்காக மாற்றி, அதாவது ப்ரீஃப்ரண்டல் கார்டெக்ஸோடைய ஒர்க் மூலியமா அதை ஆர்கனைஸ் நெட்ஒர்க்காக மாற்றி, அது மூலியமா எனக்குள்ள இருக்க அந்த கான்சியஸ்னஸ், அதாவது இன்ன வரைக்கும் கான்சியஸ்னஸ் நமக்குள்ள இருக்குதா வெளியில இருக்குதா, வெளியில இருக்கக்கூடிய ஒரு பொருள்னால நம்மளால உணர முடியுதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இப்போ வரைக்கும் இருக்கிற ஒரு விஷயத்த அவர் வந்து கான்சியஸ்னஸை எப்படி நம்ம வந்து உணர்றது, அதை எப்படி முழுமையா நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர்றது அப்படிங்கிறத பிதற்றொழியான் பிறவா உருவானை பற்றி தான் நான் சொல்ல போறேன் அப்படிங்கிறத அவர் சொல்றாரு. பிதற்றொழியான் எங்கள் பேர் நந்தி தன்னை, அதாவது இதெல்லாம் கான்சியஸ்னஸை பத்தி நான் உங்களுக்கு சொன்னதுக்கு அப்புறமா உங்களால அதை கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சா நீங்க வந்து அந்த பேர் நந்தி நிலையை அனுபவிக்க முடியும் இல்லையா? அப்படி இந்த மூணு விஷயம் நடக்கிறதுக்கு காரணமா இருக்கக்கூடிய ஒருவர் தான் கான்சியஸ்னஸ், அதாவது சிவபெருமான். அவரை பத்தி தான் நான் பாட போறேன் அப்படிங்கிறது தான் இந்த ஒரு பாடலுக்கான பொருள். ஆனா இதைத்தான் நான் பல பாடலை சொல்லிட்டு இருக்கேன், அவரை பத்தி தான் பாட போறேன், அவரை பத்தி தான் பாட போறேன்னு நீங்க கேட்கலாம். ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் இந்த திருமந்திரத்துல திருமூலர் எழுதுன 50 சாங் நினைக்கிறேன். அந்த 50 சாங்குமே வந்து பாத்தீங்கன்னா பா ஆயிரம்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது யாரை பத்தி பாடுறோமோ அவங்கள புகழ்ந்து பாடக்கூடிய பாட்டுகள் தான். நான் வந்து டைரக்டா அடுத்த விஷயத்துக்கு போயிட முடியும். முதல் தந்திரத்துக்கு போய் அங்க போய் என்ன சொல்றது, வேத சிறப்பு ஆகம சிறப்புன்னு அடுத்தடுத்து போக முடியும். இம்பார்ட்டண்டா இந்த இந்த இதெல்லாம் இருக்கு, இவர் இதெல்லாம் சொன்னா அட்டமாசித்தி வரும், அப்படி பெருசாக்கலாம் சின்னதாக்கலாம் டேரக்டா அங்க போயிட முடியும். ஆனா தமிழ் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இவர் இவ்வளோ இந்த 35 பாடல் நான் இப்ப சொல்லியிருக்கேன்னா 35 பாடல்லையுமே அவர் ஒவ்வொரு விஷயங்கள வேற வேற கோணத்துல தமிழ் மொழியில சொல்ல முடியுங்கிறதுனால பல கோணங்கள்ல அவர் சொல்லிக்கிட்டே போறாரு இல்லையா? அதே மாதிரி அதுல இருக்க சொல் வளங்களும் அந்த ஒரு வார்த்தையையும் நான் வந்து புரிஞ்சுக்க முடியுது. என்ன சொல்றது, தமிழ் வார்த்தைகள் நிறைய நம்மளால எடுத்துக்க முடியுது. இதெல்லாம் விட்டுட்டு நான் டைரக்டா அங்க போயிட்டேன்னா இது வந்து அழிஞ்சிரும்ல. அதனால நான் என்ன பண்ணேன், ஃபர்ஸ்ட் பாயிரமா இருந்தா என்ன, எதுவா இருந்தா என்ன, எல்லாத்தையும் ஆர்டர் வைஸ்ல கரெக்டா நம்ம சொல்லிக்கிட்டே வருவோம். 3000 பாட்டை முடிக்கணுங்கிறதான டார்கெட்டு. அப்படிங்கிறப்போ நம்ம ஏன் விட்டுட்டு டேரக்டா ஏதோ ஒரு சில சாங்குக்காக வீடியோஸ் வியூஸ் போகணுங்கிறதுக்காக எதுக்கு சூஸ் பண்ணணும், அப்படியே போவோம் அப்படின்னு சொல்லி நான் தான் டிசைட் பண்ணேன். ஸோ இந்த பாடலுடைய பொருள் உங்களுக்கு புரிஞ்சுது அப்படின்னா நீங்க அதை பத்தி என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. நான் அடுத்த பாடல் ஆராய்ச்சி பண்ணி ஷேர் பண்றேன். So see next time, tata, bye.